பெரும் மதிப்பிற்குரிய உறவுகளுக்கு வணக்கம். காராளராகிய கார்காத்த வேளாளர்களின் வரலாற்று ரீதியாக மற்றும் கல்வெட்டு ஆதாரமாக நம்முடைய சமுதாய பெயரான காரைக்காட்டு வேளாளர் மற்றும் நம்முடைய கோத்திரங்கள் இடம்பெறக்கூடிய கல்வெட்டாகும். அதாவது இரண்டு கல்வெட்டுகள் இடம்பெற்றிருக்கு. ரெண்டு கல்வெட்டுகளையும் இப்போ நம்ம பார்ப்போம். அதாவது முதலாவதாக திருச்செங்கோடு பகுதியில் இருக்கக்கூடிய வெள்ளரிவல்லி அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள். அதாவது பசுபதீஸ்வரர் கோவில் முன்புறமுள்ள கற்கள் கிபி 16ஆம் நூற்றாண்டு தமிழ் மொழியில் தான் கல்வெட்டுகள் பதிஞ்சிருக்கு. அதில் இருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சின்னத்தம்பி என்பவர் இடபதேவருக்கு மேடைத்தளம் அமைத்து கொடுத்தமை அப்படின்னு சொல்லி கூறுது. அதாவது இடபம் அந்த பசுபதீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய முன்புறம் இருக்கக்கூடிய அந்த சிவனுடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கல்வெட்டு செய்தி என்ன அப்படின்னு பார்ப்போம்னா, பரிதபி வருஷம் ஆவணி மாதம் 5ஆம் தேதி ரிஷிப குறடு காரைக்காட்டு வெள்ளாளரில் தாண்டவ முரியா பிள்ளை சின்னத்தம்பி உபயம். அதாவது வந்து இதிலே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆவணி மாதம் 5ஆம் தேதி ரிஷிப குறடு, அதாவது அந்த ரிஷிபத்தை நந்தியை அமைச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்காட்டு வெள்ளாளரில் அப்படின்னு சொல்லி நமக்கு தெளிவாக கொடுத்துட்டாங்க. அடுத்தது பரிதபி வருஷம் ஆவணி மாதம் 5ஆம் தேதி தாண்டவ முற்றியா பிள்ளை மகன் சின்னத்தம்பி உபயம் அப்படின்னு சொல்லி அதையும் கொடுத்துருக்காங்க. இது முதல் கல்வெட்டு. அடுத்தது ரெண்டாவதாக ஒரு கல்வெட்டு என்னன்னு பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் பொய்மன்கரடு என்ற குன்றின் மேற்படி குழிக்கு தெற்கில் உள்ள யானைப்பாளி என்ற நீர்நிலைக்கு தென்மேற்கில் உரல் போன்ற குழிகளில் அருகில் அப்படின்னு சொல்லி காலங்கள் சுமார் 12ஆம் நூற்றாண்டு. அந்த கல்வெட்டுடைய முந்தைய காலங்கள் தான் இது. இதில் வந்து தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. ராசிபுர நாட்டில் ராசிபுரத்தில் வெள்ளாளரில் சாத்தனுடையான் பெருமாள் தோமன் குன்ற பெருமாள் தன்மம் உபயம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது ராசிபுரம் ஊரில் வாழும் வெள்ளாளர் சாத்தனுடையான் கோத்திரம் பெருமாள் குன்ற பெருமாள் என்பவர் செய்த தானம் செய்ததை பற்றி கூறுகிறது இந்த கல்வெட்டானது. மேலும் குறிப்பு என்னவென்றால், கார்காத்த வெள்ளாளரின் ஒன்றுதான் சாத்தனுடையான் கோத்திரம் ஆகும். இன்றளவும் ராசிபுரத்தில் கார்காத்த வெள்ளாளர் மக்கள் வாழ்ந்து கொண்டு உள்ளனர். இங்கனம் தமிழக கார்காத்த வேளாளர் சங்கம். நன்றி, வணக்கம்.